யோ Koomapatti Thangapandi வேற லெவல் பாஸ் பண்ணி. இன்று நாம் வீடியோவில் ஒரு கிராமத்து பையன் எப்படி வைரலானா இப்போ செலிபிரிட்டி ஆன மாறினார் பார்க்கலாம். ஒரு சின்ன வீடியோ வைரல் ஆனது. அந்த ஒரு வீடியோவினால் கூமாப்பட்டி தங்கபாண்டி ஓவர் நைட்டில் சென்சேஷன் ஆனார். அவருடைய பேசும் ஸ்டைல், நகைச்சுவை டயலாகும் எல்லாமே மக்கள் மனசில் குடி கொண்டுருச்சுன்னு சொல்லலாம். முன்னாடி அவரை ஊரில் தான் தெரிஞ்சிருந்தாங்க, ஆனால் இப்போ சோசியல் மீடியா முழுக்க தெரிஞ்சுட்டாங்க. முன்னாடி அவரை ஊரில் தான் தெரிஞ்சிருந்தாங்க, ஆனால் இப்போ சோசியல் மீடியாவால் அவர் தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சிட்டாங்க. அவருடைய ஃபேம் அதிகரித்த பிறகு பெரிய இன்டர்வியூஸ், அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வந்துச்சு. அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் ரசிகர்களுக்கு என்டர்டைன்மெண்ட் ஆச்சு. இப்போது தங்கபாண்டி ஜீ தமிழ் வரும் சிங்கிள் பசங்க ஷோவில் கலக்கிறாரு. அவர் local slang, body language audience கவர்ந்துட்டு இருக்காரு. தங்கபாண்டி எந்த சப்போர்ட் இல்லாமல் தனக்கு கிடைத்த வாய்ப்பை யூஸ் பண்ணி வெற்றியை கிரியேட் பண்ணியிருக்காரு. இதனால் உண்மை உண்மையான இன்ஸ்பிரேஷன் எல்லாத்துக்கும். ஸோ நெக்ஸ்ட் வேல் சர்ப்ரைஸ் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன். தங்கபாண்டியை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.